ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து இரண்டாவது நாளாக நுரையுடன் செல்லும் நீரால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து இரண்டாவது நாளாக நுரையுடன் செல்லும் நீரால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதனை நாம் தற்போது அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தென்பெண்ணை ஆற்றுக்கு திறக்கப்படும் நீரில் குவியல் குவியலாக பொங்கி செல்லும் நுரையால் பொதுமக்களும் விவசாயிகளும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். வெயில் அதிகரித்தும் நுரை குறையாததால் தற்போது விவசாயிகள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரகாஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகள், Krishnagiri மாவட்ட பகுதிகள் வந்து தொடர்ந்து பெய்து வரும் மழையால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையின் மதகுகள் கடந்த ஓராண்டாக சரி செய்யப்பட்டு வந்து ஒரு மாதமாக நீர் சேமிக்கப்பட்டு வந்த நிலையில அணையில் நீரின் அளவு அதிகரித்திருக்கு. அணையின் முழு கொள்ளளவான 44.28 அடிகளில் 41 அடிகள் நீர் நிரம்பி உள்ள நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி தென்பெண்ணை ஆற்றில் வந்து அந்த நீரானது திறக்கப்பட்டு வருகிறது. அணைக்கு நேற்று வினாடிக்கு 892 கன அடி நீர் வரத்தாக இருந்த நிலையில இன்று வினாடிக்கு 426 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. தென்பெண்ணை ஆற்றில் நேற்றும் இன்றும் என இரண்டாவது நாளாக வினாடிக்கு 600 கன அடி நீர் திறக்கப்பட்டு வருவதால் ஆற்றில் வந்து நுரை பொங்கி காட்சியளிக்கிறது. பொதுவாக காலை நேரங்களில் வந்து நுரை அதிகமாக காணப்பட்டாலும் வெயில் அதிகரித்த பிறகு நுரையின் அளவு குறைந்து காணப்படும். ஆனால் வெயில் அதிகரித்த போதும் நுரை அதிக அளவிலேயே பொங்கி குவியல் குவியலாக செல்வதால் விவசாயிகள் தற்போது அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மேலும் வந்து இந்த இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தவரை இரு மாநில அதிகாரிகள், அதாவது அரசுகள் வந்து பேசி இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் அங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், கர்நாடக மாநிலத்தில் தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து அங்கிருந்து வந்து ரசாயன கழிவுகள் வந்து கலக்கப்படுவது இதுக்கு முக்கிய காரணம் எனவும், அந்த ரசாயன அந்த கலவைகள் வந்து இந்த தென்பெண்ணை ஆற்றிலிருந்து கலக்காதவாறு அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த விவசாயிகளையும் இந்த கால்நடைகளையும் காப்பாற்ற வேண்டும் என்பதே இந்த பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.